தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில் வித்யாஸ் ஹோம் கிச்சன் அண்ணாநகர் சென்னை கான்டாக்ட் நைன் அந்த கோயில் தரிசனம் விபதி குமு ஒரு ஐம்பது கிராம் விபதி குமத்தி வச்சு ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் கோயிலில் கொடுத்துட்டு வந்துடும் எல்லா கோயிலுக்கும் இவ்வளோதான் ஏழாம் இடத்தில் இருக்கிற கிடையாது சனி குடும்பத்தில் தேவையில்லாத அந்நியர் தலையிட பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் பெருதாக்குவார் அதில் அதீத கவனமாக இருக்குது எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் ஏற்படும் எழுபறியாக இருந்த நிலைமை மாறும் யாருக்கு கன்னிக்கு குரு பார்வை இல்லை என்றாலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்வதனால் எல்லா சந்தோஷமும் நடக்கும் ஆறாம் இடத்தில் ராகு ஜென்மத்தில் இருந்த கேது விலகிறது அதுவே எவ்வளோ பெரிய சந்தோஷம் தொழில் ரீதியாக நீங்கள் கரெக்டாக இருந்தால் எல்லாம் செய்யும் ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்க்காதீங்க டெம்பிள் எக்ஸ்பிரஸ் டிஜிட்டல் நேயர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் முதலில் வணக்கங்கள் நீர் நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஆவலுடன் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு பயிற்சி வாக்கியத்தின்படி குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜோதிட ரீதியாக திருக்கணிதம் தனிப்பட்ட முறையில் மனித ஜாதகத்தை பார்ப்பதில் திருக்கணிதம் தான் இப்பொழுது பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கங்களாக காணப்படுகிறது கோயில் பஞ்சாங்கமாக வாக்கிய அனுஷ்டான பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது அப்படி பார்க்கறச்ச திருக்கணிதத்துக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சூழ்நிலை கிரக சஞ்சாரங்கள் இந்த குரு பயிற்சியுடைய அமைப்பு ரிஷபம் என்ற சுக்கரன் வீட்டில் இருந்த குரு மிதுனம் என்கிற புதன் வீட்டுக்கு மாறக்கூடிய இந்த குருப்பெயர்ச்சியினுடைய அனுகூலம் எப்படி இருக்கிறது என்பதை தான் இந்த குருப்பெயர்ச்சியுடைய பார்வையால் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் ராசி திருக்கொல்லிக்காடு திருவாரூர்லேருந்து திருத்துறை பூண்டி போகின்ற வழியில் இருக்கக்கூடிய திருக்கொல்லிக்காடு பொங்கு சூழல் அந்த கோயில் தரிசனம் விபதி குங்குமம் ஒரு ஐம்பது கிராம் விபதி குங்குமத்தை வச்சு ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் கோயிலில் கொடுத்துட்டு வந்துருக்கு எல்லா கோயிலுக்கும் இவ்வளோ தான் எல்லா ராசிக்கும் இது தான் அலர்ஜி பார்த்துக்கணும் சுவாச கோளாறு வரக்கூடாது தனம் குடும்பம் வாக்கு அனுகூலம் லக்ஷ்மி கடாட்சம் எல்லாம் ஏற்படும் தாய்வழி உறவு தந்தை வழி உறவுகள் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிபர்த்தி ஏற்படும் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் ஏற்படும் தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும் பதட்டம் படிப்படியாக குறையும் ஏற்றங்கள் காணப்படும் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும் திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நன்மைகள் தரும் எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் பழைய கடங்கள் பைதல் செய்வதற்குண்டான முயற்சி ஆறாம் இடத்தை பார்ப்பது குருவின் பார்வை இருப்பதனால் ஏற்படும் வழக்குகளில் வெற்றி ஏற்படும் இடமாற்றம் வீடு மாற்றம் மனைமாற்றம் உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் என்று நினைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஆச்சரித்த முன்னேற்றம் தரும் யாருக்கு கன்னியாராசிக்காரர்கள் அதே சமயம் தொழிலில் மேலதிகாரிகளுடன் தர்க்கம் கூடாது ஏதாவது தவறாக இருந்தால் கூட அதை பொறுமையாக விளக்க வேண்டும் அவர்கள் நல்ல மூடில் இருக்கிறதை பார்த்து விளக்க வேண்டும் ஏழாம் இடத்தில் இருக்கிற சனி குடும்பத்தில் தேவையில்லாத அந்நியர் தலையீடு பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் பெரிதாக்குவார் அதில் அதீத கவனமாக இருக்க வேண்டும் அதுதான் கன்னியாராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு கன்னியாராசிக்காரர்களுக்கு செல்வாக்கு கூட கூட அற்புதமான காலகட்டம் எடுத்த எல்லாம் ஜெயம் ஏற்படும் எழுபறியாக இருந்த நிலைமை மாறும் யாருக்கு கன்னிக்கு அதுவே பெரிய சந்தோஷம் தானே நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும் தொழில் ரீதியாக நீங்கள் கரெக்டாக இருந்தால் எல்லாம் செய்யும் ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்க்காதீங்க எல்லோரும் உங்களுக்கு மாதிரியே இருக்கணும் உங்களை மாதிரியே அடிக்டாக இருக்கணும் வேலைக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்காதீங்க நீங்கள் எப்படி வேணுமா இருந்துக்கங்க மற்றவங்களை கம்பேர் பண்ணாதீங்க குரு பார்வை இல்லை என்றாலும் ரெண்டாம் இடத்து குரு பார்வதனால் எல்லா சந்தோஷமும் நடக்கும் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் பணப்பிரச்சனை தான் பெருசாக இருக்கும் கண்ணிக்கு அது தீரும் ஆறாம் இடத்தில் ராகு ஜென்மத்தில் இருந்த கேது விலகிறது அதுவே எவ்வளோ பெரிய சந்தோஷம் நிறைய ட்ராவல் செய்யக்கூடிய ராசியில் கண்ணி வரும் அது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் ப்ரீத்திங் டிஃபிகல்டி இல்லாமல் பார்த்து கொண்டால் போதும் குரு மிதனத்தில் வருவதனால் உலகத்திற்கு எப்படி மக்களுக்கு எப்படி குருவை வைத்து மட்டும் ஜோதிடம் சொல்ல முடியாது சனி ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி மீனத்தில் அதாவது குரு வீட்டில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் குருவானவர் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அதாவது துலா ராசியை அஞ்சாவது பார்வையாக பார்க்குறார் துலாம் என்பது சுக்கரனுடைய வீடு அப்போ குரு மிதனத்திலிருந்து விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம் அடுத்த பார்வை ஒன்பதாம் பார்வை கும்பத்தை பார்ப்பது விசேஷம் அடுத்தது சமசப்தம் என்று ஏழாம் பார்வை குரு வீட்டை பார்ப்பது விசேஷம் இந்த குரு பார்க்குறது அஞ்சாம் பார்வை எதை துலாத்து சுக்கரன் வீடு என்பதனால் இந்த மீடியா சினிமா இந்த மருத்துவம் துறைகள் எல்லாம் மேன்மையாடி கம்ப்யூட்டருடைய விஷயங்கள்லாம் பெருசாகும் இப்போ நம்மெல்லாம் இந்த கேமரா கேமரா ஃபோனுக்கு நல்லா வச்சுன்னு சுத்தம் எல்லாம் இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே அப்டேட் ஆகிடும் அந்தளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வரும் பெரிய புரட்சிகள் ஏற்படுமா மருத்துவத்துறை ஏற்கனவே நம்ம வந்து நிறைய சொல்லியிருப்போம் ரிஷப வீட்டில் குரு இருக்கிற மருத்துவத்துறைகளுக்கு பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறது அதை கண்டுபிடிக்கிறது இதை கண்டுபிடிக்கிறது எல்லாம் ஒரு காலத்தில் சுகர் மருந்தெல்லாம் அவ்வளோ வெலை இருந்துச்சு நிறைய பேஷண்ட் வர வர சுகர் மருந்தெல்லாம் எப்படி ஆகிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க அதுபோல் கேன்சராக இருக்கட்டும் மற்ற மருந்தாக இருக்கட்டும் நேச்சுரபதியாக இருக்கட்டும் ஆயுர்வேதிக்காக இருக்கட்டும் அக்கு பிரஷராக இருக்கட்டும் எல்லாமே நிறைய மாறும் நிறைய அனுகூலங்கள் ஏற்படும் ஆக மொத்தத்தில் நிம்மதிகள் காணப்படும் மனதில் இருந்தால் பாரங்கள் குறையும் எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்கும் அடுத்தது குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியது எதுன்னா கும்பம் கும்பத்தில் பார்த்தா உடைய வீடு வாகன அமைப்பெல்லாம் புரட்சிகள் இந்த வார் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்வார்கள் யுத்த தளவாடங்கள்லாம் வேறு லெவலில் போய்டும் அதே போல் வந்து ராகு அங்கே இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடிங்கு கனிமங்கள் பெரிய சுரங்கங்கள் பெட்ரோலிய கிணறுகள் பெட்ரோலிய ஊற்றுகள் ரிசோர்ஸுகள் பூமிக்குள்ளே புதைந்து இருக்கக்கூடிய ரிசோர்ஸுகள்லாம் கிடைக்குமா நாடுகளில் நாடு உலகம் முழுவதும் கிடைக்கும்னா அப்போ தானே கிடைக்கும் சனி வந்து ரெண்டரை வருஷம் குரு வீட்டில் தான் இருக்க போகிறார் அவர் மற்ற வேலையை உலகத்தில் ஆட்டுறது போட்டுறது எல்லாத்தையும் பண்ணுவார் குரு வர்றதுக்குள்ளே ச வந்துடுச்சு போர் எல்லாம் போர் ஏழாம் தேதி அஞ்சாவது மாதம் ஆரம்பித்தோம் இதில் பூர நட்சத்திரம் சுக்கரனுடைய நட்சத்திரம் அடுத்து ராகு கேதுவுடைய பயிற்சியெல்லாம் திருக்கணிதத்தின்படி வரக்கூடிய காலகட்டம் தெரியும் பதினெட்டு அஞ்சில் அந்த பதினெட்டு அஞ்சில் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எல்லாமே கணக்கில் கொண்டு பார்த்தா இந்த போர் வந்து இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்படியே ஊசலாட்டம் ஆடிகிட்டு இருக்கும் தலைவர்கள்லாம் கவனமாக இருக்கணும் தலைவர்கள்லாம் உயிருக்கு பாதுகாப்பாக ரெட்டி பார்க்கணும் அதாவது பேர் சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள் உலகத்தில் ஆட்டு விற்கக்கூடிய தொழிலதிபர்கள் இந்தியாவில் மட்டும் ஆகக்கூடாது தொழிலதிபர்கள்லாம் உலகம் முழுவதும் பார்க்கணும் இள வயது பெரிய தொழிலாளர்கள் தங்களுடைய பாதுகாப்பை இரட்டிப்பாக்கும் இந்த இ எனர்ஜி உடைய வண்டிகள் பெரிய அளவுக்கு வரும் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும் கோபதாபம் கூடாது அதே போல் பகைகள் அமைப்பும் அதிகப்படுத்துமா ராகுவை குருப்பாக்குது இதெல்லாம் அடங்கிய போவாது தீவிரவாதத்தின் உச்சம் க தாண்டவம் எல்லாம் இருக்கும் மகான்கள் பெரும் பெரும் மகான்கள் ஆன்மீக பீடங்கள் அதே போல் யூடியூப்பில் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் இருக்கக்கூடியவங்கள்லாம் அவங்களாம் ஜாக்கிரதையாக இருக்கும் ரசிகர்களுடைய பெரிய நடிகர்கள் விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய பெரும் சயின்டிஸ்ட்டுகள் எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும் உங்களுடைய உயிருக்கு எல்லாம் பாதுகாப்பு நீங்கள் தான் வளப்படுத்தி அரசாங்கத்தெல்லாம் கேட்டு பெறணும் குரு தன்னுடைய குரு வீடான தனுசை பார்ப்பதனால் தங்கச் சுரங்கங்கள் வைரச் சுரங்கங்கள் புதையல்கள் பிளாட்டினம் இந்த புளுட்டோனியம் இதெல்லாம் சொல்கிறாங்கள அதெல்லாம் கிடைக்குமா நிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும் நிறைய ஆன்மீக தேடல் தான் இருக்கும் எல்லா மதத்தில் இருக்கவங்க கோயிலுக்கு தான் ஓடுறது கோயில்னால் நம்ம கோயிலுக்கு போவோம் அவங்க மாஸ்க்கு போவாங்க சர்ச்சுக்கு போவாங்க அமைதி இருக்கும் நிறைய தியான பயிற்சி யோகா மாஸ்டருங்களுக்கெல்லாம் பெரிய யோகா காலம் அதில் நல்ல யோகா மாஸ்டர்கிட்ட தியான மாஸ்டர்கிட்ட கிட்டே அப்புறம் அதை கையை பிடிச்சான் காலை பிடிச்சான்னு சொல்லின்னு இருக்காது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் போலி சாமியார்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குமா பார்த்துக்கணும் நிறைய விலங்குகள் பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும் பால் புரட்சி ஏற்படும் எளிமைப்படுத்தப்படும் விவசாயத்தில் புரட்சிகள் வரும் விவசாயத்திலெல்லாம் சின்ன இடத்துல பெரிய அளவுக்கு மகசூல் விவசாயெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் சனி வந்து குரு வீட்டில் இருந்து புதன் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் கேந்திரத்தில் ரெண்டு கிரகமும் விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டுருந்தாங்களே நீ விவசாயத்திலெல்லாம் பெரிய புரட்சிகள் எல்லாம் பெரிய கோடிஸ்வரர்களாக இருக்குது அவங்க சரியாக பண்ணலன்னா அவங்க சரியாக இல்லைன்னு அர்த்தம் ஆக்கப்பூர்வமான அமைப்பு அனுகூலமான ஏற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம் பெரும் தொழிலதிபர்களுடைய அனுகூலம் ஸோ இதெல்லாம் பார்க்கணும் புதன் பாதகம் யாருக்கு குருவுக்கு குரு வந்து புதனுக்கு பாதகம் அதனால் நிறைய பாதகத்தை செய்கிறதுல சனியோடு சேர்ந்து செய்வாங்க பார்வை இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேருடைய எண்ணம் அப்படி தான் இருக்கும் குரு வீட்டிலருந்து சனி செய்வார் புதன் வீட்டிலேருந்து குரு செய்வார் இந்த நிலநடுக்கங்கள் புயல் எரிமலைகள் வெடிக்கிறது மலைகள் பிரதேசங்கள் பாதிப்புகள் எல்லா பில்டிங் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும் பத்து வருஷம் எடுத்துருங்க அதே போல் மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுருங்க முதலீடுகள் விஷயத்தில் நகை நிலம் ஷேர்லெலாம் லாங் டேர்ம் ஷேர் நல்லா ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருங்கள் மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் ஒரு குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு உண்டான பயிற்சி அதுக்கு அடுத்து திருக்கணிதத்தின்படி கேது பயிற்சி ஏற்கனவே வாக்கியத்தில் முடிஞ்சாலும் திருக்கணிதத்தின்படி பதினெட்டு அஞ்சு வருது திருக்கணிதத்தின்படி குரு பயிற்சி பதினாலு அஞ்சு ரெண்டு பயிற்சி டக்கு டக்குன்னு வரனால நான் சொல்கிற பரிகாரம் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிடுங்க பிள்ளையார்பட்டிக்கும் போயிடுங்க பிள்ளையார்பட்டி போகலன்னா காணிப்பாக்கம் விநாயகர் ஈச்சனாரி விநாயகர் எங்கே பிரசித்தி பெற்ற விநாயகர் பார்ல அவர் போய் பார்த்துருங்க ரொம்ப நல்லது நடக்கும் குலதெய்வம் கோயில் இல்லாமல் மற்ற கோயில்லாம் பார்த்துருங்க மகான்கள் தரிசனம் ரொம்ப முக்கியம் ஹாப்பியாக இருங்க இதை மட்டும் செய்யுங்க அனுகூலமாக இருக்கும்